அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாலமதி மலையில் இருக்கிற முருகன் ஆலயத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நுழைவாயிலில் கொஞ்சம் பெயிண்டெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. உள்ளே நுழைஞ்சு நேராக போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மலையோட கோபுரம் வந்து கீழேருந்தே பார்க்குற மாதிரி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதில் இங்கே வந்து இப்போது கும்பாபிஷேகம் கூடிய விரைவில் நடைபெறதா தெரிவிச்சிருக்காங்க. அந்த இடமே பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு அவ்வளோ அற்புதமாக. அது இல்லாத நம்ம வாகனம் போகிறதுக்கு ஒரு ரோடும் இருக்குது. படிக்கட்டில் போகிறவங்களும் போகலாம். இல்லை எங்களால் முடியல இந்த வாகனத்திலே போகிறோம், டூ வீலர் ஃபோர் வீலர் அந்த மாதிரி போகணுன்னா போகலாம். சுற்றி பார்த்திங்கன்னா மலைப்பகுதியிலான அந்த பச்சை பசேல்னு அந்த அளவுக்கு. அது இல்லாத நாங்கள் போகும்போது பனிமூட்டமாக இருந்ததுனால ரொம்ப அருமையாக இருந்தது. நாங்கள் கோயிலுக்கு நெருங்கிய உடனே கோயிலோட கோபுரம்லாம் பார்த்திங்கன்னா வண்ணங்கள் பூசப்பட்டிருந்தது. இந்த ஆலயம் மலைப்பகுதியிலேருந்து புதியதாக ஒரு இருபத்தி ரெண்டு அடியில் லிங்கம் வந்து கட்டிட்டு வராங்க. இது வந்து கூடிய விரைவில் வந்து எல்லோரும் பார்க்க அனுமதி வரும். அது இல்லாத இந்த ஆலயத்தில் இருந்த அந்த சாமியார் சமாதிக்கு மேலே தான் இந்த லிங்கத்தை கட்டியிருக்காங்க. அதில் அவங்க தெரிவித்தது என்னன்னா, சாமியார் இருக்கும்போதே அவருக்கு ஒரு ஆசை இந்த மாதிரி அவங்க சொன்ன கருத்து. அந்த லிங்கத்தை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு நாகம் எவ்வளோ ஒரு நல்ல ஒரு பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்குது. ஆனால் இருபத் இருபத்தி ரெண்டு அடி ஹைட்டு, சுற்றியுற ஒரு மலை. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இதை பார்க்கும்போதே எங்களுக்கு நல்லா ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஃபீல் இருந்தது. அதுவும் அது சில்னஸ்ஸு. இந்த லிங்கத்தை சுற்றி பாருங்கள் எப்படிலாம் அந்த லிங்கத்தோட இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும், பிரமிப்பாகவும் இருக்கும். நீங்கள் அவசியம் சிவனை வேண்டிக்கோங்க. அவன்தால் அவன் அருளாலே செல்வதை அவர் அருளின்றி நாம் பார்க்கவே முடியாது. அதனால் நல்லா வேண்டிக்கோங்க பக்தர்களாக நீங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.